ஒரு விஷயம் சொல்றேங்க, being a mother is a leadership. அம்மாவாக இருப்பது ஒரு ராஜகுணம், ஒரு தலைமை குணம். அது தாயாக இருப்பது, தந்தையாக இருப்பது ஒரு தலைமை குணம். தன் முன்னால் அகங்காரமாக நிற்கும் அந்த பெரிய மீனை சாப்பிடவும் முடியாமல், அந்த பெரிய மீனுக்கு தன்னை உணவாக ஒப்படைக்கவும் முடியாமல் கையறு நிலையில் துடிக்கின்ற அந்த சிறிய மீனுக்காக எவன் ஒருவன் குரல் எழுப்புகிறானோ அவன்தான் தலைவனாக இருக்கிறான். எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசிக் கொண்டிருந்த ஒரு செய்தி என் வாழ்க்கையை மாற்றுச்சின்னு சொன்னேன் இல்லையா? அவங்க சொன்னாங்க, ஒரு பெரிய கடலாம். யார் எழுத்தாளன்னு சொன்னான் சார்? அந்த அந்த எழுத்தாளர் யார் எழுத்தாளர்? எனக்கு தெரிந்து எழுத்தை ஆள்பவன், அந்த எழுத்துக்கு தலைவன். அந்த எழுத்து என் வரைக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆக சீனியர் ஒரு எழுத்தாளர் சொல்லுங்க. ஆக சீனியர் எழுத்தாளர், சங்க இலக்கியங்களை எழுதியவர்கள், நம்ம லீடர்ஸ்ங்க அவங்கெல்லாம் எட்டு தொகை பத்து பாட்டெல்லாம் எழுதி வச்சிருக்காங்களா, கொஞ்சம் படிச்சு பாருங்க. நம்ம வள்ளுவர் தாத்தா இருக்கார்ல, he is a leader. எப்படிப்பட்ட வார்த்தைகளை நமக்கு தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். அவர் சொல்றார், பெரிய கடல், ஒரு பெரிய மீன், அந்த ஒரு பெரிய மீன் ஒரு சின்ன மீனை துரத்துச்சான். சின்ன மீனுக்கு பயம், ஐயோ நம்மள சாப்பிட வருதேன்னு பெரிய மீனுக்கு தப்பி ஓடுது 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 ஓடுது. இந்த மீன் பசியில அந்த குட்டி மீனை துரத்திக்கிட்டே போய் வேற ஏதோ வேட்டை கிடைக்கல. நேரா போய் ஒரு பாறையில மோதி நின்னுடுச்சு சின்ன மீன். பெரிய மீன் முன்னால ஆன்னு வாயை திறக்கும் போது குட்டி மீன் சொல்லிச்சான், இரு இரு முழுங்கிடாத இரு. யார் சமாதானம் பேசுகிறார்கள் தெரியுமா? அடி வாங்குறவன் தான். ஒரு நாளும் அடிக்கிறவன் சமாதானம் பேச வரமாட்டானே, அடி வாங்குறவன் தான் சமாதானம் பேசுவான். இரு இரு, ஒரு ஒரு சின்ன பேச்சுவார்த்தை பண்ணிக்கலாமா? என்ன என்ன நீ இந்த பெரிய மீன், ஆமா உனக்கு இவ்வளோ பசி, ஆமா நான் குட்டி மீன், ஆமா நான் சாப்பிட்டேன்னா உன் பசி போவாது, அப்புறம் என் உயிர் தான் போகும், என்னை விட்டுறலாம்ல, என்ன டீல் பாருங்க. பெரிய மீன் சொல்லுச்சா, கரெக்டு தான், நீ குட்டி மீன் தான், நான் பெரிய மீன் தான், என் பசிக்கு நீ சரி வரமாட்டதான், ஒண்ணு செய், உனக்கு பசிக்குதா? ஆமா, இவ்வளவு துரத்துனா பசிக்காதா? நான் பெரிய மீன் தானே? ஆமா, இந்தா என்ன சாப்பிடு சாப்பிடு, நான் உன்னை விட்டுறேன். எஸ்ரா சொன்னார், அந்த கதை அப்படி ஒரு பழங்குடி கதை அது, அப்படி முடிக்குதான் அந்த கதை. தன் முன்னால் அகங்காரமாக நிற்கும் அந்த பெரிய மீனை சாப்பிடவும் முடியாமல், அந்த பெரிய மீனுக்கு தன்னை உணவாக ஒப்படைக்கவும் முடியாமல் கையறு நிலையில் துடிக்கின்ற அந்த சிறிய மீனுக்காக எவன் ஒருவன் குரல் எழுப்புகிறானோ அவன்தான் தலைவனாக இருக்கிறான்.
அவன்தான் தலைவன். அந்த தலைமைத்துவம் நம்மிடத்தில் இருக்கிறதா? அடிப்படையில் நான் ஒரு விஷயம் எல்லாருக்கும் சொல்றேன், இவ்வளோ ஆர்வமா கேட்கறீங்கல்ல, ஒரு காலத்துல இருந்த மாதிரி நம்ம குழந்தைகள் நம்ம கிட்ட இருக்காங்களாங்க? ஏங்க, எங்க அம்மா அழுதா வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி, பிஹெச்டி எல்லாம் படிச்சவங்க நானு, அசோசியேட் ப்ரொஃபசர் நான், இருபத்தி நாலு வருஷம் ப்ரொஃபஸரா இருக்கிறேன். எங்க அம்மா கண்ணுல அப்படி கண்ணீர் வந்துச்சுன்னா, இறை மீது ஆணைங்க, இறை மீது ஆணை சொல்லக்கூடாது, சாட்சியா சொல்றேன், எனக்கு கலங்கிருங்க. எனக்கு நான் எங்க அம்மா அழுதாங்கன்னா அழுதுருவேன். நான் நான் அழுகுறேங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில என் பையன் வந்து நின்னு கேட்கறான், நல்லா தானே இருந்த காலையில இருந்து, என்னாச்சு, எதுக்கு அழுகுற? நான் இங்க ஏன் தெரியுமா இதை சொல்றேன், இவன் இதாவது என்கிட்ட கேட்கறான், இவன் புள்ள இவன் கிட்ட என்ன கேட்கும்? இல்ல, எங்க விட்டுட்டோம் நாம இந்த பாண்டேஜ், எங்கெங்க விட்டுட்டோம்? எப்ப பார்த்தாலும் பிரச்சனையே சொல்லிட்டு இருக்காத. எங்க அம்மாவுக்கு ஒரு அக்கா, ஒரு எங்க அம்மாக்கு அஞ்சு பிள்ளைங்க, எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. நான் சாப்பிடலன்னு வச்சுக்கோங்க, தப்பு பண்ணி எங்க அம்மா கூப்பிடவே கூப்பிடாது, சாப்பாடு கூப்பிடாது. நான் போய் மூணு வேளை பசியோட உட்காந்து, மானமெல்லாம் போயிடும் அந்த டைம்ல, ஒன்றும் இருக்காது. பசி வந்தால் இந்த பத்தாவது தான் அந்த பிடிவாதம், அதுவும் போயிடுச்சு. அம்மா வந்து கூப்பிடவே கூப்பிடாது. நானே மானமா உயிரா, உயிரோட இருந்தாதான் மானத்தை பத்தி பேச முடியும். போய் சாப்பிட்றலான்னு போய் சாப்பிட்ருக்கேன். அம்மாட்ட கேட்டு, என் பிள்ளை அப்படி விட முடியலையே, ஏன்னா ஒன்னே ஒண்ணு பயமுறுத்துதே. எங்க அம்மாக்கு அஞ்சு, ஒண்ணு போனா ஒண்ணு. தாத்தா சரியா சொல்ற, சரியா சொல்ற, மூணு நாளாவது பெற்றிருப்பார், மூணு கரெக்டா சொன்ன பாருங்க. ஒண்ணு கோச்சிக்கிச்சுன்னா இன்னொன்னு கிட்ட, இன்னொன்னு கோச்சிக்கிச்சுன்னா இன்னொன்னு கிட்ட, எனக்கு எங்க வழி? அவனிடத்தில் நான் எதையேனும் ஊட்டி விடுகிறேனா அன்னை தெரசா போல? நான் தலைமை பண்பு ஒரு விஷயம் சொல்றேங்க, being a mother is a leadership. அம்மாவாக இருப்பது ஒரு ராஜகுணம், ஒரு தலைமை குணம். அது தாயாக இருப்பது, தந்தையாக இருப்பது ஒரு தலைமை குணம், நல்ல டீச்சராக இருப்பது தலைமை குணம். நம்மிடத்தில் அந்த தலைமை குணம் இருக்கிறதா என்று பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன். இதை சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். We are so sensitive. இப்ப பசங்க கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு பயமா இருக்குது, திட்ட முடியல. முதல்லலாம் எங்க அம்மா வந்து டீச்சர்ஸ் கிட்ட சொல்லிட்டு போவாங்க, தோலை உரிச்சிருங்க.
கண்ணை மட்டும் விட்டுருங்க, நான் மிளகா பொடி போட்டுக்கிறேன். எங்க அம்மாட்ட கேட்டிருக்கேன், நான் ஏன் கண்ணையும் நோண்ட சொல்ல வேண்டியது தானே, அதை மட்டும் விட்டுட்டு சொல்லலாம். ஆ ஆசை பாரு உனக்கு படிக்கணும்ல. எங்க அம்மாவுக்கு எனக்குமான கான்வர்சேஷன். இன்னைக்கு அப்படி இல்லை, ஐம்பது ரூபாய் கொடுக்கலங்கிறதுனால வீடியோ ஆன் பண்ணிட்டு போயிடுறான். முன்னாலேயே தவிக்க தவிக்க போயிடுறான். எப்படிங்க நான் சொல்ல, சோலோமோன் மாதிரி யானையினுடைய பிளிரலும் தெரிய வேண்டும், எறும்பினுடைய குரலும் புரிய வேண்டும். அவன் தான் லீடர். குழந்தையினுடைய முகபாவனையிலே தெரிந்து விட வேண்டும் அவன் இங்க போறான் என்ன வரான், அந்த வாசனையிலே தெரிந்து விட வேண்டும். அவர்கள் தான் நல்ல தாய்மார்கள், நல்ல தந்தைமார்கள். தம் பிள்ளை கிட்ட ஏதேனும் ஒரு குற்றம் பார்த்தால் அந்த குற்றத்தை தான் கண்டு கொண்டதாகவே தெரிந்து கொள்ளாமலேயே அவனை திருத்துகின்ற அந்த வித்தை தெரிந்தால் நீங்கள் லீடர்ஷிப்ல அந்த குழந்தையை வழிபடுத்துகிறீர்கள் அர்த்தம். சாதாரணமா நான் சொல்லல, இதை மனசால சொல்றேன். ரெண்டு செல்வந்தர் ஒருத்தர் இருந்தாருங்க. ரெண்டு பெரிய ஜெர்மன் ஷெப்பர்ட் நாயை கொண்டு வந்தார். உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், நீங்க காதலி கிட்ட பேசுறீங்களா, அம்மா கிட்ட பேசுறீங்களா, அப்பா கிட்ட பேசுறீங்களா, காதலன் கிட்ட பேசுறீங்களா, அண்ணன் தம்பி கிட்ட, அப்பா கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, யாருக்கிட்ட பேசினாலும் கவனம். சொல்ல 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 பேசாதீங்க. மெசேஜஸ் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. நுட்பமா சொல்றேன், புரிஞ்சா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணும்பொழுது அந்த மெசேஜ்ல நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதே விஷயம் வாசிக்கிறவனும் புரிஞ்சுக்கணுங்கிற அர்த்தம் இல்லை. பல நேரங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அதுக்கு விளக்கம் கொடுக்கறதுலயே தாவு தீந்துரும், உறவு பிரிஞ்சிரும். இப்பெல்லாம் வந்து லவர்ஸ்க்கான டிவோர்ஸ் எது தெரியுமா? பெரியவங்க பாவம் உங்களுக்கெல்லாம் தெரியல, அதெல்லாம் பிரேக்கப், அது லவர்ஸ்க்கான டிவோர்ஸ். இன்னைக்கெல்லாம் எவ்வளவு பிரேக்கப் நடந்துச்சோ. வேகமா கை தட்டுற சின்ன பிள்ளைய பார்த்தாலே பக்குன்னு பிடிக்குது. ஆனா கொண்டாடு, ஐஸ்கிரீம் சாப்பிடு, கொண்டாடு. ஒரு விஷயம் சொல்லவா? பெரிய நாய் வச்சுட்டு, ரெண்டு நாய் வச்சுட்டு ஒரு செல்வந்தர் போனான். திருடன் பார்த்தான் செல்வந்தர் ஓவரா தான் நடக்கிறாரு, அதை விட நாய் கம்பீரமா நடக்குது. வைக்கிறேன் நேரா வந்தான், சார் இந்த ஊர்ல திருடன் நான். ஆனார், பயப்படாத, உங்க வீட்டுல திருட போறேன் சொல்லிட்டு தான் போறேன், காப்பாத்திக்கோங்க. ரொம்ப பந்தோபஸ்து பண்ணி நாயை நீச்செல்லாம் அவுத்து விட்டாருங்க. அது பாட்டுக்கு புலி மாதிரி சுத்துது வெளியில. மூணாவது நாள் கதவு தட்டுறான் திருடன். பெட்டி கொண்டு வந்து திறந்து பார்த்தா எல்லாம் வேல்யூபிள்ஸ். உங்கள்தான் சார்? ஆமா, உங்க வீட்டுல இருந்து தான் எடுத்தேன் நேற்று நைட்டு.
வந்தாங்க சார், எல்லாம் எடுத்துட்டு வேணாம், எடுத்துட்டு போ சொல்லிட்டு தான் திருடி இருக்க, கொண்டு வந்து வேற காட்டுறேன் போ. போறதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிட்டு போறியா? இந்த ரெண்டு நாய்களை எப்படி சமாளிச்சேன் சொன்னான் பாருங்க அவன். விழிப்புணர்வு கொண்டவர்கள் கற்றுக்கொள்ளுங்கள். விக்கெட் கீப்பர் இருக்கான்ல, அவன் பிடிச்ச பால்லாம் கணக்கு இல்லை, விட்ட பால் தான் வரலாறு. பாலை விடவே கூடாது, பிடிச்சிடும். விட்டீங்கன்னா அடுத்தவனுக்கு வரலாறு ஆயிடும். விடவே கூடாது. நாம தோக்கிறது மூலமா அடுத்தவன் ஜெயிப்பான். பாருங்க, இந்த ரெண்டு நாள் எப்படிடா சமாளிச்ச நான் சொன்னா பாருங்க அவன், என்ன சார் போடுவேன் இதுக்கு டெய்லி கறி சிக்கன்? ஆமா, நான் மத்தி மீன் போட்டேன். ஒரு அம்மா திடீர்னு பிடிக்குது, ஐயோ மேடம் என்ன சொல்றீங்க, நாம சிக்கன் தான் போடுறோம், நம்ம கறி தான் போடுறோம், வெளியில மீன் போட்டுறாங்க, பயமா இருக்குங்க. அது என்ன தெரியுமா ஆச்சு? சாப்பிட்டுருச்சா? சாப்பிட்டுச்சு, திருடிட்டேன், போயிட்டு வரேன் சார்னு போயிட்டான். இது இதான் இதான் பஞ்சு. கடைசி என்ன பண்ணாங்களா, நேரா அந்த ரெண்டு நாய்களையும் நடு கூட்டத்துல வச்சு உட்கார வச்சு இந்த பெரியவர் என்ன பண்ண சாஷ்டாங்கமா காலைல விழுந்துட்டான். மன்னிச்சிருங்கடா, எட்டு வருஷமா வளர்க்குறேன், அப்பா உங்க ருசி தெரியாம வளர்த்துட்டேன்டா, எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்கும்னு போட்டேன்டா, நான் செஞ்ச தப்பால உன் பரம்பரைக்கே நாணம் வர்ற மாதிரி உன் நன்றி உணர்வை நீ விட்டுட்டியே, உன் நாக்கு ருசிக்காக நன்றி உணர்வு விட்டுட்டியே, அந்த நாக்கு ருசியை பார்க்காத பாவி ஆயிட்டேன்னா மன்னிச்சிருடான்னு சொல்லி ரெண்டு பேர் காலையில விழுந்து வணங்குறானா. இது நடந்து அடுத்த நிமிஷத்துல இருந்து அந்த ரெண்டு நாள் இப்படி உட்காந்துச்சு இல்லைங்க, நகரவே இல்லைங்க, எங்கேயுமே நகரல. யூரின் பாஸ் பண்ணல, டாய்லெட் போல, சாப்பிடல, தண்ணி குடி, அப்படியே உட்கார்ந்துருக்கு ரெண்டும். மூணு நாளா கெஞ்சுறாரு, கொஞ்சம் சாப்பிடுறா அப்பா தப்பா சொல்லிட்டேன்டா, கோச்சிக்காதீங்கடா, சாப்பிடு. ஒன்பது நாள் பட்டினி கிடந்து ஒரு நாய் செத்து போச்சு. இன்னொரு நாள் நாய் பதினோரு நாள்ல செத்து போச்சு. நாய்களுக்கே இந்த குணம் உண்டு, நன்றி உணர்வு. மனிதர்களுக்கு இருக்காதா? சொல்லுவதை சாஃப்டா சொல்லுங்க, டோன்ல கவனம் இருக்கட்டும். ஏன்னா நம்ம காலத்துல வாழ்ந்த மாதிரிலாம் இல்லை, இன்னைக்கு ரொம்ப சென்சிட்டிவா ஆக்கி வச்சிருக்குது இந்த ரீலு.
இந்த எக்யூப்மெண்ட்ஸ் ரொம்ப நேரம் அதனுடைய இருக்கிறதுனால நமக்கான சயன் சக்தின்னு சொல்லுவாங்க, பொறுமையின் குணம் நம்மிடம் இருந்து விலகி போயிருக்கு. அடுத்து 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 பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு படம் பார்த்து முடிக்கணும்னா மூணு மணி நேரம் காத்திருக்கணும். இன்னைக்கு ஒரு ரீல் பார்த்து முடிக்க முப்பது செகண்ட் போதுமானதா இருக்கு. எட்டு நிமிஷம் டாய்லெட்ல உட்கார்ந்து நம் கழிவுகளை வெளியேற்றுவது கூட தனிமையை தாங்க முடியாமல் போன் எடுத்துட்டு போய் நோன்ற ஆட்கள் தான் நம்ம கிட்ட நிறைய. தனிமையில் இருந்து பழகுங்கள். பிரார்த்தனையும் கலையும் வாசிப்பும் அதை கைகூட்டும். தலைமை பண்போடு இருப்போம். வாழ்க்கையில் பல நேரங்களில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு நாமும் பெறுவோம், அடுத்தவர்களுக்கும் ஏற்படுத்துவோம். எல்லோரையும் காட்டிலும் முன் செல்பவன் மட்டுமல்ல லீடர், எல்லோரும் சரியாக போகிறார்களா என்று பின்னால் நின்று பார்க்கின்ற நல்ல மேய்ப்பனும் நல்ல தலைவன் தான் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.